ஓர் அழகிய மாலை பொழுதில் அமுதபுரம் என்ற கிராமத்தில் சிறுவனும் சிறுமியும் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். அருண், என்ன வந்து பிடி பார்க்கலாம். சீக்கிரமா வந்து பிடி, சீக்கிரமா.
வர வர, இதோ புடிச்சிட்டேன்.
ஐயோ, பிடிச்சிட்டானே. மறுநாள் காலையில் மலரின் அம்மா அவளின் பிறந்தநாள் பரிசாக கொடுத்த பர்ஸை அருணிடம் காட்ட எடுத்துக்கொண்டு வருகிறாள். அவள் அருணிடம் செல்கிறாள். அருண், அருண், இங்க பாத்தியா? நேத்து எங்க அம்மா என்னுடைய பிறந்தநாள் பரிசாக இந்த பர்ஸ் எனக்கு கிஃப்ட் செஞ்சாங்க. இப்ப எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு, நல்லா இருக்கா?
அப்படியா, நல்லா இருக்கே. நேத்து சந்தைக்கு போயிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தல்ல. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு பர்ஸு. வா, இப்போ போய் காட்டுல விளையாடலாம்.
இருவரும் பேசிக்கொண்டே செல்கிறார்கள்.
மலர், என்ன வந்து புடி பார்க்கலாம். வா வா, சீக்கிரம் வா.
நில்லு அருண், நில்லு, ஓடாத, நில்லு. நான் உன்னை பிடிச்சிட்டேன், நீ அவுட்டு. சரி வா, லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போலாம். ஐயோ அருண், அருண், என் பர்ஸை காணும். நம்ம விளையாண்ட இடத்துலயே விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். இப்ப என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல. அது வேற எங்க அம்மா வாங்கி கொடுத்தது.
சரி, பதறாத பதறாத, காட்டுல தான் இருக்கும். வா, நம்ம காட்டுக்கு போய் தேடி பார்க்கலாம். நீ எதுக்கும் பதறாத, அங்க சீக்கிரமா கிடைச்சிடும். வா, நம்ம காட்டுக்கு போலாம். இரு, நான் அந்த பக்கம் போய் இருக்கான்னு பாக்குறேன்.
இரு அருண், நானும் உன் கூட சேர்ந்து வரேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தேடுவோம். சீக்கிரமா அப்பதான் கிடைக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து அப்பதான் சீக்கிரமா வீட்டுக்கு போக முடியும். அங்க ஏதாச்சும் இருக்கா பாத்தி? ஏதாச்சும் கிடைச்சிச்சா அருண்?
இரு இரு, நான் அந்த பக்கம் போய் பாக்குறேன். நீ இங்கே இரு, அங்க வராத. நான் மட்டும் போய் பாக்குறேன்.
இப்ப எதுக்கு அருண் என்ன வர வேணாம்னு சொல்ற? அது என்னோட பரிசு தானே, நான் தானே தொலைச்சேன். அப்போ நானும் தானே உன் கூட சேர்ந்து தேடணும். அது வேற எங்க அம்மா எனக்கு ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தாங்க. உனக்கு வேற நான் சிரமத்தை கொடுக்குறேன், என்னை மன்னிச்சிடு அருண். எப்படியாவது அதை கண்டுபிடிச்சு கொடுத்துரு. உனக்கு நான் எப்பவும் நன்றி கடன் பட்டிருப்பேன். அருண், அங்க இருக்கா என்ன? அங்கேயே பாத்துட்டு இருக்க?
அதோ அங்க ஒரு பர்ஸ் இருக்கு, அதுவும் பர்ஸு தான் நினைக்கிறேன். தோ கிடைச்சிருச்சு. இதுதானே உன் பர்ஸு? உங்க அம்மா பரிசா கொடுத்தாங்கன்னு சொன்னியே, அதானே இது?
நீ அங்கேயே நில்லு அருண், நானே வந்து வாங்கிக்கிறேன். ஆமா, இந்த பர்ஸ் தான் எங்க அம்மா எனக்கு பரிசா கொடுத்தாங்க. ரொம்ப நன்றி அருண். ஒரு வழியா நம்ம இந்த பரிசை கண்டுபிடிச்சிட்டோம்.
நம்ம நட்புக்குள்ள எதுக்கு நன்றி எல்லாம், இருக்கட்டும்.
ரொம்ப நன்றி அருண். எனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வந்து நிக்கிற. நம்ம நட்பு எப்பவும் நீடிச்சிருக்கணும்னு ஆசைப்படுறேன். சரி, லேட் ஆயிடுச்சு, வா போலாம் வீட்டுக்கு.
சரி அருண், லேட் ஆயிடுச்சு, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன், நீயும் கிளம்பு. நாளைக்கு விளையாடலாம், பாய், போயிட்டு வரேன்.
மறுநாள் காலையில் அருணும் மலரும் விளையாட சந்திக்கிறார்கள்.
இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல மலர், எல்லாமே ஓகேவா? சரி வா, அப்போ நம்ம விளையாடலாம்னு சொன்னல, விளையாட போவோமா?
ஆ போலாம் அருண், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வா போலாம். இப்போ விளையாடலாம், நான் ஓடுறேன், நீ என்ன புடி.
இப்போ இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு உண்மையான நட்பு எப்பவும் நம்ம கூட எல்லா கஷ்டத்துலேயும் இருப்பாங்க.